குஜராத்தில் வெடித்து கிளம்பிய நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் சிக்கியது எப்படி? மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு கடந்த மே 5ஆம் தேதி நாடு முழுவதும் 571 நகரங்களில் 4750 மையங்களில் நடந்தது. இதில் 23,33,297 பேர் தேர்வெழுதினர். தேர்வு நாளன்று ராஜஸ்தானில் வினாத்தாள் கசிந்ததாக புகார் எழுந்தது. இதனை NTA எனப்படும் தேசிய தேர்வு முகமை மறுத்த நிலையில் பல்வேறு மாநிலங்களில் நீட் தேர்வில் முறைகேடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதற்கு குஜராத் மாநிலமும் தப்பவில்லை. அங்குள்ள பஞ்ச் மஹால் மாவட்டம் கோத்ராவில் நடைபெற்ற நீட் தேர்வில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருப்பது வெளிச்சத்துக்கு வந்தது. நீட் தேர்வு முடிந்த பிறகு 27 மாணவர்களின் தேர்வு தாள்களில் சரியான பதில் எழுதி அனுப்புவதாக கூறி ஒவ்வொரு மாணவரிடமுமிருந்து பல லட்ச ரூபாயை பேரம் பேசி வசூலித்திருப்பது தெரிய வந்தது. அந்த வகையில் 2.5 கோடி ரூபாய்க்கு மேல் கைமாறியிருப்பது உறுதியாகியுள்ளது. இந்த தேர்வு முறைகேடு தொடர்பாக கோத்ரா காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்கில் இதுவரை 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கல்வி ஆலோசகர் விப்கார் ஆனந்த், பள்ளி முதல்வர் புருஷோத்தம் சர்மா, நீட் தேர்வு மைய துணை கண்காணிப்பாளர் துஷார் பட், பரசுராம் ராய் மற்றும் ஆனந்த் ஆகிய 5 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார். நீட் தேர்வு நடைபெற்ற மையத்தில் கல்வித்துறையின் பறக்கும் படையினர் மேற்கொண்ட திடீர் சோதனை காரணமாக தவறுகள் முறியடிக்கப்பட்ட போதிலும் முறைகேட்டில் ஈடுபட்ட 4 மாணவர்கள் தலா 66 லட்சம் வீதம் வழங்கியதும் நிரப்பப்படாத பிளாங்க் செக்கை நீட் பயிற்சி மையத்துக்கு மூவர் வழங்கியிருப்பதும் தெரிய வந்தது. மோசடியின் மூளையாக செயல்பட்ட ராய் ஓவர்சீஸ் என்ற நீட் பயிற்சி மையத்தின் உரிமையாளராவார். தற்போது அவர் நீதிமன்ற காவலில் உள்ளார். ராய், பட் மற்றும் கோத்ராவைச் சேர்ந்த ஆரிஃப் வோரா ஆகியோர் இணைந்து மாணவர்களின் பெற்றோர்களிடமிருந்து 2.82 கோடி ரூபாயை வசூலித்துள்ளனர். கைதான பட் கோத்ராவில் உள்ள ஜெய் ஜல்ராம் பள்ளியின் ஆசிரியராவார். அவர்தான் நீட் தேர்வு மையத்தின் துணை கண்காணிப்பாளராக செயல்பட்டுள்ளார். மாணவர்களின் பெயர்கள் மற்றும் வங்கிகளின் விவரங்கள் அடங்கிய காசோலைகளை போலீசார் கைப்பற்றியிருக்கின்றனர். ராயின் கணக்குக்கு பெற்றோர் தரப்பிலிருந்து சென்ற பண பரிவர்த்தனை விவரங்களும் சேகரிக்கப்பட்டுள்ளன. நீட் தேர்வுக்கு விண்ணப்பித்தது முதல் தேர்வு நாள் வரை முறைகேட்டை திட்டமிட்டு அரங்கேற்றியிருக்கின்றனர். தேர்வுக்கான விண்ணப்ப படிவத்தை நிரப்பும் போது கோத்ரா மையத்தை தேர்வு செய்யும்படி ராய் தனது பயிற்சி மைய மாணவர்களை கேட்டுக் கொண்டுள்ளார். அதன் மூலம் அவர்களுக்கு பட் மற்றும் சர்மா உதவி செய்ய எளிதாக அமைந்துவிட்டது. தேர்வின் போது மாணவர்கள் கடினமான கேள்விகளை தவிர்க்கும்படி அறிவுறுத்தி இருக்கின்றனர். நன்கு தெரிந்த கேள்விகளுக்கு விடையளிக்கும்படியும் மற்றவற்றை காலியாக விடுமாறும் கேட்டுக்கொண்டனர். தேர்வு முடிந்ததும் தாள்களை ஒப்படைத்த பின் விடப்பட்ட கேள்விக்கான பதில்கள் நிரப்பப்பட்டதாக கைதானவர்களுக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட FIR குறிப்பிடப்பட்டுள்ளது. விடைத்தாள்களை பேக் செய்ய மைய கண்காணிப்பாளர்களுக்கு வழங்கப்பட்ட 30 நிமிடங்களில் மாணவர்களின் OMR தாள்களில் சரியான பதில்களை குறித்திருப்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
இது வெளிப்படையாக நடைபெற்ற நீட் மோசடி என்று குஜராத் மாநில Congress செய்தி தொடர்பாளர் மணீஷ் தோஷி விமர்சித்துள்ளார். இந்த முறைகேடு எப்படி நடைபெற்றது, கைதானவர்களின் பின்னணியில் இருப்பவர்கள் யார் என்பது குறித்த விவரங்களை மாநில அரசு வெளியிட வேண்டும் என அவர் வலியுறுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.